எருக்க இலை, அர்க்கம்னா எருக்க இலை, அர்க்கியம்னு பேரு, அர்க்க பாத்திரம்னு பேரு. ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலையை வச்சு ஸ்நானம் பண்ணினா சகல தோஷமும் போகும்னு சாஸ்திரம் சொல்லுது. எருக்க இலை அவ்வளவு சிறப்பு. அர்க்கம், அர்க்கைய பாத்திரம். அர்க்கம்னா என்ன? எருக்கம்னு அர்த்தம். அந்த எருக்க இலையில தயிர் சாதம், ததி அன்னம்னு சொல்லக்கூடிய தயிர் சாதத்தை இந்த நவக்கிரகங்கள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த குஷ்டரோக வியாதியை நீக்கினார்களாம். இந்த நவக்கிரகத்தினால நிறைய பீடிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரம் என்னன்னா, எருக்க இலையில தயிர் சாதம் வைத்து யார் காகத்துக்கு வைக்கிறார்களோ அவங்களுக்கு ஒன்பது கிரகமும் சனி கிரகமும் ஒண்ணுமே செய்யாது. இது பெரிய ரகசியம், நிறைய பேர் செய்யறாங்க. எருக்க இலையில தயிர் சாதம் வைக்கணும். அப்படி வச்சா எந்த கிரகமும் ஒண்ணும் செய்யாது.